அல்லேலூயா. ஆமென். தேவன் உங்கள் மீது அன்பாகவே இருக்கிறார். அல்லேலூயா. இந்த நாளிலும் நம்ம தொடர்ச்சியாக ஆவின் பிரமாணம் என்ற தலைப்பின் கீழாக நம்ம செய்திகளை தியானித்து கொண்டிருக்கிறோம். இந்த புதிய நாளிலும் இந்த ஆவின் பிரமாணம் என்ற தலைப்பின் கீழாகவே நம்ம இந்த செய்தியை தியானிக்க போகிறோம். இந்த நாளில் தலைப்பு என்னன்னா புதிய சிருஷ்டி. எல்லாரும் சொல்லுங்க, புதிய சிருஷ்டி. அதுக்கு ஆதார வசனமாக ஒரு வேத வசனத்தை எடுத்துக்கொள்ளலாம். இரண்டு கொரிந்தியர் ஐந்தாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்தை வாசிக்கலாம்.
இப்படியிருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால்
இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாக இருக்கிறான்.
புது சிருஷ்டியாயிருக்கிறான். பழையவைகள் ஒழிந்து போயின,
பழைய பழையவைகள் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயின.
எல்லாம் புதிதாயின.
அல்லேலூயா. எல்லாரும் எடுத்துக்கொள்ளுங்க. இரண்டு கொரிந்தியர் ஐந்து பதினேழு எடுத்துட்டீங்களா? நான் வாசிக்க மறுபடியும் எல்லாரும் சேர்ந்து வாசிங்க. இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாக இருக்கிறான், பழையவைகள் எல்லாம் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாய் ஆயின. அல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டிருக்கிற நம்மளாம் எப்படியாக இருக்கிறோம்னா ஒரு புது சிருஷ்டியாக என்ன செய்கிறோம்? இருக்கிறோம். புது சிருஷ்டியாக இருக்கிறோம். புது சிருஷ்டினா என்ன? இயேசு கிறிஸ்து நம்மளை என்ன செஞ்சிருக்கிறார்னா புது சிருஷ்டியாக மாற்றி இருக்கிறார் அப்படின்னு நம்ம இந்த வேதத்தில் வாசிக்கிறோம். தேவன் ஆரம்பத்தில் வெறும் பூமியில் எதெல்லாம் உருவாக்குனாரு, எதெல்லாம் சிருஷ்டித்தாரு? வார்த்தையை சொல்லி தண்ணீரை என்ன செஞ்சார்? தண்ணீரிலிருந்து வெட்டாந்தரையை உருவாக்கினார். வெட்டாந்தரையிலிருந்து மரம், செடி கொடிகள், மா நாட்டு மிருகங்கள், காட்டு மிருகங்கள் என்ன செஞ்சார்? ஆண்டவர் உருவாக்குனாரு, சிருஷ்டித்தார். அப்படித்தானே? புதுசாக என்ன செஞ்சார்? சிருஷ்டித்தார். அதுபோல மனிதனையும் மண்ணினால் எடுத்து என்ன செஞ்சாருன்னா ஆணும் பெண்ணுமாக சிருஷ்டித்தார். புதுசா. இது வரைக்கும் பூமியில மனுஷனே கிடையாது. தேவன் தான் பூமியில மண்ணை எடுத்து என்ன செஞ்சார்? பொம்மையா செஞ்சு அவருடைய ஜீவனில் இருக்க சுவாசத்தை என்ன செஞ்சார்? ஊதி அவனை ஆணும் பெண்ணுமாக சிருஷ்டித்தார்னு நம்ம வாசிக்கிறோம். அதுபோல இப்போ கிறிஸ்துவுக்குள்ள இருக்கிற நம்ம எப்படியா இருக்கிறோம்னா ஒரு புது சிருஷ்டியாக இருக்கிறோம். எப்படி தேவன் முத முத ஒரு ஆணையும் பெண்ணையும் மண்ணிலிருந்து சிருஷ்டித்தாரோ அதே மாதிரியா இப்போ கிறிஸ்துவுக்குள்ள கிறிஸ்துவை விசுவாசிக்கிற ஒவ்வொருவரும் எப்படியா இருக்கிறோம்னா ஒரு புது சிருஷ்டியாக இருக்கிறோம். அப்போ புது சிருஷ்டினா பழைய சிருஷ்டி என்ன ஆச்சுன்னு நம்ம கேட்கலாம், கே கேட்போம்ல. அப்போ புது சிருஷ்டினா புது சிருஷ்டி ஆண்டவர் உருவாக்குறாரு. ஏசப்பா கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவங்க எல்லாமே புது சிருஷ்டி அப்படின்னா அப்போ பழையவன் என்ன ஆனா, பழைய மனுஷன் என்ன ஆனா அப்படின்னா பழசை உருவாக்குன ஆண்டவர் யாரை உருவாக்குனார்? பழசு ஆதாமும் ஏவாளையும் என்ன செஞ்சார்னா ஒரு தோட்டத்தில் வச்சு இந்த கனி என்ன செய்யக்கூடாது, புசிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆனால் அவன் அக்கிரமத்தின் நிமித்தமாக, அவன் மீறுதல் நிமித்தமாக என்ன செஞ்சான்? தேவனை மீறி அந்த பழத்தை சாப்பிட்டதுனால அவன் தேவ சாயலை என்ன செஞ்சிட்டான்? இழந்து போயிட்டான். இப்போ இழந்த சாயலை மறுபடியும் உருவாக்கணும். ஆண்டவர் என்ன செய்யணும்? அப்போ வேற மனுஷனை தான் உருவாக்கணும், அப்படித்தானே?
இப்போ ஒருத்தன் வந்து ஆண்டவர் சொ சொன்னதை செய்யவே இல்லை, என் படி என்னுடைய நான் என் சொல்படி கேட்பான் அப்படின்ட்டு ஆண்டவர் ஆதாம் ஏவாளையும் உருவாக்குனாரு. ஆனால் அவன் கீழ்ப்படியாமனாலே மீறிட்டான், தேவ சாயல் இழந்து போனான். இப்போ ஆண்டவருடைய நோக்கம் மாறவே இல்லை. மறுபடியும் மனுஷனை தன்னை போல என்ன செய்யணும், மாற்றணும்னு அவர் நினைத்தார். அதற்காக மறுபடியும் அவர் மண்ணை எடுத்து ஊதணும்னு அவசியம் வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போ எப்படி மாத்தினார்னா, இப்போ இயேசு கிறிஸ்துவ யார் யாரெல்லாம் விசுவாசிக்காங்களோ அவங்களாம் மறுபடியுமாக பிறக்கப்பட்ட புதிய சிருஷ்டியாக இருக்கிறாங்க. எப்படி தேவன் ஒரு மண்ணுனால ஒரு பொம்மை செஞ்சு புதிய மனிதனை உருவாக்குனாரோ அதே போன்று இப்போ நம்ம எப்படியா இருக்கிறோம்னா, கிறிஸ்துவுக்குள்ள இயேசுவை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டு இருக்கிறோம்ல, அவங்க எல்லாருமே எப்படி இருக்கிறோம்னா ஒரு புது சிருஷ்டியாக இருக்கிறோம். யார் போல இருக்கிறோம்? ஆதாமை போல. ஆதாம் முத முத பாவம் செய்ததுக்கு முன்னாடி எப்படி இருந்தான்? மீறுதலுக்கு முன்பாக எப்படி இருந்தான்? புதுசா புதிய மனிதனாக இருந்தான்ல. இப்ப நம்ம கிறிஸ்துவுக்குள்ள எப்படி இருக்கிறோம்னா புதிய சிருஷ்டியாக இருக்கிறோம். இயேசு கிறிஸ்துவை போல என்ன செய்கிறோம்? புதிய சிருஷ்டியாக, புதிய மனிதனாக, தேவனுடைய பார்வையில எந்த குறையும் இல்லாதவர்களாக நம்ம என்ன செய்கிறோம், இருக்கிறோம். ஹல்லேலூயா. எப்படி இருக்கிறோம் நம்ம எல்லாரும்? புது சிருஷ்டி. தலைமையில கையை வச்சு சொல்லுங்க, நான் தேவனை போல புதிய சிருஷ்டியாக இருக்கிறேன். ஹல்லேலூயா. அந்த வசனம் போடப்பட்டிருக்கு. இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புதிய சிருஷ்டியா இருக்கிறான், பழையவைகள் எல்லாம் ஒளிந்து போயின அப்படின்னு போடப்பட்டிருக்கா. இந்த ஒளிந்து போயின அப்படிங்கிற காரியம், ஒளிந்து போயின அப்படிங்கிற காரியம் என்னன்னா, பழைய மனுஷன், பழைய ஆதாமுடைய குணநலங்கள், பழைய உலகத்தினுடைய குணநலங்கள்லாம் என்ன செஞ்சுச்சான், ஒளிந்து போயிருச்சான் அப்படின்னு என்ன செஞ்சிருக்கு, போடப்பட்டிருக்கு. அது எப்படி ஒளிஞ்சு போச்சு? ஒன்றும் ஒளியலையே, பார்த்தா அப்படி ஒளிஞ்ச மாதிரி என்ன செய்யலை, தெரியலையே, நான் அதே மாதிரி தான் இருக்கிறேன், புதிய சிருஷ்டின்னு சொல்லுவீங்க, எனக்குள்ள அப்படி ஒரு மாற்றம் ஒன்றும் தெரியலையே அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்டிங்கன்னா, இந்த பதினேழுக்கு மேலே உள்ள இருக்க வசனத்தை, பதினாறாவது வசனத்தை வாசிக்கலாம். ஆகையால் இது முதற்கொண்டு நாங்கள் ஒருவனையும் மாம்சத்தின்படி அறியோம்.
இது முதற்கொண்டு நாங்கள் ஒருவனையும் மாம்சத்தின்படி அறியோம்.
ஆ நாங்கள் கிறிஸ்துவையும் மாம்சத்தின்படி அறிந்திருந்தாலும் இனி ஒருபோதும் அவரை அவரை மாம்சத்தின்படி அறியோம்.
நாங்கள் கிறிஸ்துவையும் மாம்சத்தின்படி அறிந்திருந்தாலும் இனி ஒரு போதும் அவரை மாம்சத்தின்படி அறியோம் அறியோம்
இப்ப நம்ம கேள்வி கேட்கலாம், புதிய மனுஷன் புதிய சிருஷ்டியா இருக்கிறோம், அப்படி ஒன்றும் பார்க்குற மண்டலத்தில் ஒன்றும் தெரியலையே அப்படின்னு கேட்டா, பவுல் என்ன சொல்லுதார் அப்படின்னா, இது முதற்கொண்டு நாங்கள் ஒருவனையும் மாம்சத்தின்படி என்ன செய்ய மாட்டோம், அறிய மாட்டோம்.
அறியோம்.
நாங்கள் கிறிஸ்துவையும் எப்படி அறிய மாட்டோமா, மாம்சத்தின்படி அறிந்திருந்தாலும், அவருடைய அப்பா யாரு அவருடைய அம்மா யாருன்னு நாங்கள் அறிந்திருந்தாலும் இனி ஒருபோதும் நாங்கள் என்ன செய்ய மாட்டோம், மாம்சத்தின்படி அறிய மாட்டோம் அப்படின்னு பவுல் சொல்லுகிறார்.
இனி ஒருபோதும்
என்ன சொல்ல வர்றாருன்னா, மாம்சத்தின்படி யாரும் என்ன செய்யக்கூடாது, அறியக்கூடாது. அவங்க யாருங்கிறத எப்படி அறியணுமா, ஆவியின்படி தான் என்ன செய்யணும், அறியணும். ஆவியின்படி அறிந்ததுன்னா என்ன? ஆவி எப்படி இருக்கிறது, ஆவியை எப்படி அறிய முடியும்? வார்த்தையினாலே என்ன செய்ய முடியும், அறிய முடியும். வேத வசனம் சொல்லுகிறது, நான் சொல்லுகிற வார்த்தை ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது. இப்போ ஒரு ஆளை வந்து எப்படி ஆவியின்படி அறிகிறது அப்படின்னா, உங்களை பற்றி எப்படி அறிய முடியும்னா, வேத வசனத்தை பார்க்குறப்ப என்ன செய்ய முடியும்? உங்களை அறிய முடியும். வேத வசனம் உங்களை பற்றி என்ன சொல்லுது எடுத்து வாசிக்கலாம். யோவான் எழுதின சுவிசேஷ புத்தகம் ஒன்னாவது அதிகாரம் பன்னிரெண்டு பதிமூணு வசனத்தை வாசிக்கலாம்.
அவருடைய நாமத்தின் மேல்
ஆ இயேசு கிறிஸ்துவுடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய்
விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி
அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படிக்கு அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார்.
அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார். அவர்கள் இரத்தத்தினாவது மாம்ச சித்தத்தினாவது புருஷனுடைய சித்தத்தினாவது பிறவாமல் தேவனாலே பிறந்தவர்கள்.
அவர்கள் இரத்தத்தினாலாவது மாம்ச சித்தத்தினாலாவது புருஷனுடைய சித்தத்தினாலாவது பிறவாமல் தேவனாலே பிறந்தார்கள். அல்லேலூயா, ஆமென். இதுல என்ன போடப்பட்டிருக்கு அப்படின்னா, அவர்கள் யாரு? இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அவர்களுக்கு என்ன செஞ்சிருக்கிறாராம்? பிள்ளை என்கிற அதிகாரத்தை கொடுத்திருக்கிறாரு. இந்த பிள்ளை என்கிற அதிகாரத்தை பெற்றவர்கள் எப்படி பிறந்திருக்காங்க அப்படின்னா, மாம்சத்தினால் என்ன செய்யல? பிறக்கல. ரத்தத்தினால என்ன செய்யல? பிறக்கல. புருஷனுடைய சித்தத்தினால் என்ன செய்யல? பிறக்கல. இவர்கள் யாராலே பிறந்திருக்கிறார்கள்? தேவனாலே பிறந்திருக்கிறார்கள். இப்ப நம்ம வந்து மாம்சத்தின்படி யாரை அறியக்கூடாது? மற்றவர்களையும் அறியக்கூடாது, நம்மையும் என்ன செய்யக்கூடாது? அறியவே கூடாது. இப்ப நம்ம யாரால பிறந்திருக்கிறோம்? தேவனாலே பிறந்திருக்கிறோம். மாம்சத்தின்படி நம்ம பிறந்திருந்தா யாரை சொல்லுவோம்? நம்ம அப்பா அம்மா பேரை என்ன செய்வோம்? சொல்லுவோம். ஆனால் பவுல் சொல்லுகிறாரு, நாங்கள் ஒருவனையும் மாம்சத்தின்படி என்ன செய்ய மாட்டோம்? அறியவே மாட்டோம். எங்களுக்கு தெரியும் அவங்க அப்பா அம்மா யாருன்னு. இயேசு கிறிஸ்துடைய அப்பா அம்மா யாருன்னு யாருக்கு தெரியும்? பவுலுக்கு தெரியும். யாருக்கு தெரியும்? இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்காத போனதுக்கு காரணம் என்னன்னா, இவர் யோசேப்பின் குமாரன் அல்லவா, இவர் மரியான் குமாரன் தானே அப்படின்னு யார இயேசு கிறிஸ்துவை மாம்சத்தின்படி தான் அறிஞ்சிருந்தாங்க. இயேசு கிறிஸ்து அற்புதம் செய்தப்பெல்லாம் இவர் தச்சனின் பிள்ளை தானே அவர் அப்படின்னு என்ன செஞ்சாங்க? இயேசு கிறிஸ்துவை மாம்சத்தின்படி அறிந்ததுனால தான் இயேசு கிறிஸ்துவை என்ன செய்யலை? யூதர்கள் இன்ன வரைக்கும் விசுவாசிக்கவே இல்லை. இப்போ நம்ம இயேசு கிறிஸ்துவை எப்படி அறிந்திருக்கிறோம்? எப்படி அறிந்திருக்கிறோம்? ஆவின்படி. இவர் யாரு? தேவனுடைய குமாரன் என்று நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம்? அறிந்திருக்கிறோம். அல்லேலூயா. இப்ப பவுல் என்ன சொல்றாருன்னா, ஒருவனையும் மாம்சத்தின்படி என்ன செய்ய மாட்டோம்? இனிமே அறிய மாட்டோம். ஒருவனையும் அறிய மாட்டோம்னா இப்ப நம்ம என்ன செய்யக்கூடாது? மாம்சத்தின்படி நம்ம என்ன செய்யக்கூடாது? அறியக்கூடாது. இப்ப மாம்சத்தின்படி அறியாத நான் யாராலே பிறந்திருக்கிறேன்? தேவனாலே பிறந்திருக்கிறேன். அல்லேலூயா. இப்ப தேவன் எப்படி ஆதாமே, ஆதாமுக்கு அப்பா யாரு? ஆதாமுக்கு அப்பா யாரு? தேவன் தான் உருவாக்குனார், அப்படித்தானே? இப்ப ஆதாமுடைய ஆபேலுடைய அப்பா யாரு? ஆதாமுக்கு பிறந்த பையன் பேரு என்னது? ஆபேல் தானே? ஆபேல் காயின். இப்ப ஆபேல் காயினோட அப்பா யாரு? ஆதாம், அப்படித்தானே? இப்ப ஆதாமுடைய அப்பா யாரு? தேவன், அப்படித்தானே? இப்ப நம்ம மாம்சத்தின்படி நம்ம அறியலைன்னா நம்முடைய அப்பா யாரு? தேவன். தேவனாலே பிறந்திருக்கிறோம். எப்படி ஆதாமுக்கு தேவனாலே உருவாக்கப்பட்டானோ அதே போல நம்ம புதிய சிருஷ்டியாக இப்ப எப்படி இருந்திருக்கிறோம்னா தேவனாலே என்ன செஞ்சிருக்கிறோம்? புதிய சிருஷ்டியாக பிறந்திருக்கிறோம். எப்படி நம்ம புதிய சிருஷ்டியாக பிறந்திருக்கிறோம் அப்படின்னா விசுவாசத்தினாலே. அல்லேலூயா.
இயேசு கிறிஸ்துவே சொந்த குமார தேவனுடைய குமாரன் என்று நம்ம விசுவாசிக்கிறோமா? முதல்ல ரெண்டு விசுவாசம் இருக்குது. ஒன்று, இயேசு கிறிஸ்துவை சொந்த தேவனுடைய குமாரன் என்று, இயேசு கிறிஸ்து தேவனுடைய குமாரன் என்று நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம்? விசுவாசித்திருக்கிறோம். அதனால தான் இயேசு கிறிஸ்துவுக்கு நம்ம இருதயத்தை ஒப்பு கொடுத்துருக்குறோம். ரெண்டாவது விசுவாசம் என்னன்னா, இயேசு கிறிஸ்துவனால நான் பிறந்திருக்கிறேன் அப்படிங்கிறது ரெண்டாவது விசுவாசம். முதல்ல தேவனை விசுவாசிப்பது, இன்னொன்று இயேசு கிறிஸ்துவனாலே நான் யாராக மாற்றப்பட்டிருக்கிறேன் என்கிற விசுவாசம். இந்த ரெண்டு விசுவாசமும் இல்லைன்னா நம்மளால் என்ன செய்ய முடியாது? பரலோக ராஜ்யத்தின் நன்மைகளை, தேவனுக்குரிய நன்மைகளை பெற்றுக்கொள்ளவே என்ன செய்ய முடியாது முடியாது. இன்னைக்கு சில நபர்கள் ஒரு விசுவாசத்தை மட்டும் ஏற்றுக்கொண்டிருப்பாங்க. என்ன விசுவாசம்? ஆ இவர் இயேசு கிறிஸ்து தேவனுடைய குமாரன். அது பிசாசு கூட தான் சொல்லும், ஆ நீர் உன்னதமானவரின் குமாரன் அப்படின்னு பிசாசும் விசுவாசத்தினாலே நடுங்கின அப்படின்னு வசனத்தில் வாசிக்கிறோம். இன்னைக்கு அநேக கிறிஸ்துவர்கள் வெற்றி இல்லாத வாழ்வுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இவர் தேவனுடைய குமாரன், இயேசு கிறிஸ்து கர்த்தர், அவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து, அவர் தேவனுடைய குமாரன், மெய்யாகவே அவர் தேவனுடைய குமாரன் என்று விசுவாசிக்காங்க. ஆனால் எதை விசுவாசிக்க அப்படின்னா, நான் ஒரு புதிய சிருஷ்டி, இயேசு கிறிஸ்துவை நான் சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டிருக்கிறதுனால நான் இப்போ தேவனால் உருவாக்கப்பட்டிருக்கிற புதிய சிருஷ்டி, நான் ஒரு புதிய மனிதன், நான் அவருடைய சாயலை போல் என்ன செஞ்சிருக்கிறேன் இருக்கிறேன் அப்படிங்கிற யாருமே என்ன செய்யலை, விசுவாசிக்க மாட்டேங்காங்க. ஆ அவர் தேவனுடைய குமாரன்யா, அவர் அற்புதங்களாம் செய்வார் அப்படின்னு என்ன செய்வாங்க, இயேசு கிறிஸ்துவை விசுவாசிப்பாங்க. ஆனால் தன்னை என்ன செய்ய மாட்டாங்க, நான் ரத்தத்தினால கழுவப்பட்டிருக்கிறேன், நான் நான் நீதிமான் ஆக்கப்பட்டிருக்கிறேன், நான் பிள்ளையா மாற்றப்பட்டிருக்கிறேன், நான் ஒரு புதிய சிருஷ்டி, அவரை போல இருக்கிறேன் அப்படின்னு நம்மளை தன்னை என்ன செய்ய மாட்டாங்க, விசுவாசிக்க மாட்டாங்க. ஆனால் ஒரு கிறிஸ்தவனுக்கு ரெண்டு விசுவாசம் இருக்கணும். ஒன்று, கர்த்தராய் இயேசு கிறிஸ்து தேவனுடைய குமாரன் என்று விசுவாசிக்க வேண்டும். இரண்டு, நான் ஒரு புதிய சிருஷ்டி, நான் தேவனுடைய சாயல் என்ன செஞ்சிருக்கிறேன், உருவாக்கப்பட்டிருக்கிறேன், நான் தேவனாலே பிறந்திருக்கிறேன் என்ன செய்ய வேண்டும் என்று ஆவியினாலே நம்ம என்ன செய்ய வேண்டும், நம்ம விசுவாசிக்க வேண்டும். அதான் இங்கே போடப்பட்டிருக்கு. என்ன போடப்பட்டிருக்குன்னா, அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ. அது எத்தனை, கொஞ்சம் பேர், சில பேர் சொல்லுவாங்க, சில பேர் தான் பரம எருசலேமுக்கு போவாங்க, பரலோகத்துக்கு போவாங்க, குறிப்பிட்ட நபர். அப்படி கிடையாது. அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களாக இருந்தாலும் சரி, அது பூமியில் இருக்க எல்லார் பேரையும் தான். சில பேர் சொல்லுவாங்க தேவன்லாம் முன்குறிச்சிருக்கிறாரு, சில பேர்லாம் முன்குறிக்கல, அப்படிலாம் கிடையாது. ஆ முழு உலகத்துக்கு தான் ஏசப்ப என்ன செஞ்சார், ரத்தத்தை சிந்தினார். இப்போ இயேசு கிறிஸ்து ரத்தத்தை சிந்தினதை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களுக்கு என்னத்தை அதிகாரத்தை கொடுத்துருக்காரு, பிள்ளைங்கிற அதிகாரத்தை, பிள்ளைங்கிற இனத்தை கொடுத்துருக்காரு. பிள்ளை என்கிற பிள்ளை என்கிற அதிகாரம். அதிகாரம்னா என்ன செய்யணும்னா செலுத்தணும். நம்ம என்ன செய்யணும், பிள்ளைங்கிற அதிகாரம். ஏன் அன்னைக்கு வெற்றி வாழ்வு வாழ முடியலை அப்படின்னா, பிள்ளைங்கிற அதிகாரத்தை நம்ம என்ன செய்யலை, முதல்ல புரிந்து கொள்ளவில்லை. இப்போ உதாரணத்துக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்லுதானே, ஒரு ஒரு பையன் இருக்கிறான், சின்ன பையன். அவனுக்கு போலீஸை பார்த்தாலே பயமாகவே இருக்கும். ஏன்னா போலீஸு போகிறப்ப அடிப்பாங்க, ஹெல்மெட் போடலன்னா ஃபைன் போடுவாங்க, ஒரு காலகட்டத்தில் ஒரு வா வாலிபன் ஆகுறப்ப அந்த போலீஸால் அவன் என்ன செஞ்சிருக்கான், ரொம்ப பாதிக்கப்பட்டு பயந்துட்டான். போலீஸை பார்த்தாலும் அவனுக்கு பயம். ஒரு குறிப்பிட்ட நாள் கழித்து இவன் நல்லா பிசிக்கலாக ஸ்ட்ரென்த் ஆகி இவன் என்ன செஞ்சிட்டான், போலீஸ் வேலைக்கு போயிட்டான். போலீஸ் வேலைக்கு நல்ல எஸ்ஐ வேலைக்கு என்ன செஞ்சிட்டான், உள்ளே போயிட்டான். இவனுக்கு காக்கி சட்டை எல்லாமே கொடுத்துட்டாங்க, தொப்பிலாம் கொடுத்துட்டாங்க. இவன் இப்போ போலீஸ் யார், இந்த பயந்த ஆள் யார், போலீஸ். இப்போ என்ன செய்யலான்னா போலீஸ் ஸ்டேஷனுக்கு உள்ளே போகிறான். எப்படி போகிறான் அப்படின்னா, பழைய எண்ணத்தோட பழைய மனுஷன் பழைய சிந்தனை இருந்துச்சு பார்த்தீங்களா. இவனுக்கு என்ன பார்வை இருந்துச்சு, போலீஸை கொடுத்து பயம் இருந்துச்சு. அதே எண்ணத்தோட என்ன செய்யறான், போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளே உள்ளே போகிறான் பயந்து பயந்து. அவங்க உள்ளே இருக்க கான்ஸ்டபிள் போலீஸ்லாம் இவனுக்கு சல்யூட் அடிக்காங்க. இவன் பயப்படுதான் அவங்கள பார்த்து. இவன் யாராக தான் இருக்கிறான், இவனே எஸ்சி எஸ்ஏஆ தான் இருக்கிறான். இவன் தான் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணணும். ஆனால் இவனுக்குள்ள என்ன என்ன இருக்கு, பழைய ஆளாத்தான் இருக்கிறான், பழைய பயம்தான் அவனுக்குள்ள இருக்கு. இப்போ அவனுக்குள்ள என்ன புரியணும்னா, நான் ஒரு அதிகாரம் பெற்றவன், நான் வந்து ஒரு காவல்துறையில அதிகாரம் பெற்றவன், இப்போ இவங்கெல்லாம் எனக்கு கீழே அப்படிங்கிறவனுக்கு தெரியாததுனால என்னதான் ட்ரெஸ்ஸை போட்டிருந்தாலும் கையில் இது வச்சிருந்தாலும் அவன் மனதுக்குள்ள என்ன செஞ்சிருக்கு, பயம் இருக்கிறதுனால அவன் என்ன செஞ்சிடறான், பயந்து பயந்து போகிறான். ஆனால் அதே நபர் கொஞ்ச நாள் போக போக ஆ நான் அதிகாரம் பெற்றிருக்கிறேன், நான் ஒரு அதிகாரி அப்படிங்கிற ஒரு எண்ணம் மாற மாற இவன் என்ன செய்தான்னா அதிகாரம் செலுத்துதான் பாருங்க. பெரிய லாரி வருது, என்ன செய்தான், ஸ்டாப்பு நுப்பாட்டு தான். அதுக்கு முன்னாடி லாரியை பார்த்து ஒதுங்கி போவான். இப்போ ஒரு ஆள் லாரியை வச்சு லாரி முன்னாடி வருது, இப்போ என்ன நில்லு அப்படின்னு என்ன செய்தான், நுப்பாட்டு தான். மிகப்பெரிய லாரி தான். ட்ரெஸ்ஸு போடுறதுக்கு முன்பாக அவன் என்ன செஞ்சிருவான், பயந்து ஓடுவான். ஆனால் அதே காவல்துறை ட்ரெஸ்ஸை போட்டோடனே அந்த லாரி என்ன செய்யுது, பயந்து நிற்கி. இப்போ என்ன செய்தான்னா அதிகாரத்தை என்ன செய்தான், செலுத்துதான். இப்போ நமக்கு என்ன தெரியலை அப்படின்னா, நம்ம யாருங்கிற அதிகாரம் தெரியலை. நம்ம என்ன செஞ்சுருக்கோம், அந்த பழைய பயத்திலேயே இதை நோயை காத்தி பயமுறுத்துறது, மரண பயத்தை பார்த்து பயமுறுத்துது, அந்த பழைய எண்ணத்திலேயே பழைய மனுஷனை பயமுறுத்திருப்பாங்களே பிசாசு, அதை வச்சே நம்ம புதிய மனிதனாக புதிய சிருஷ்டியாக இருந்தாலுமே பழைய எண்ணத்திலே நம்ம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம், வாழ்ந்துக்கிட்டே இருக்கோம். ஆனால் நம்ம இப்போ எதை மேற்கொள்ளணும்னா, நான் யாருங்கிறது ஃபஸ்ட்டு என்ன செய்யணும், தெரியணும். அந்த காவல்துறைக்கு எப்படி போக போக நான் யாராக இருக்கிறேன், நான் எஸ்ஐயா இருக்கிறேன், இவங்களாம் எனக்கு கீழே அப்படின்னு எப்படி அவன் புரிஞ்சுக்கிட்டானோ அதே போன்று நம்ம இப்போ எப்படி இருக்கிறோம், தேவனால் என்ன செஞ்சிருக்கிறோம், பிறந்திருக்கிறோம் பாருங்க. இப்போ நம்ம புதிய சிருஷ்டியாக இருக்கிறோம். இப்போ நான் எப்படி வாழணும், நான் எப்படி என்ன வேண்டும், சிந்தனையில் என்ன வேண்டும், நான் நோயை பார்த்து தேவைகளை பார்த்து என்ன செய்யக்கூடாது, பயந்து கெஞ்சக்கூடாது. நான் போயிரு, எப்படியாவது ஆண்டவர் இதை விரட்டுங்க, எப்படியாவது இதை சரி பண்ணுங்க அப்படின்னு சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா அதிகாரம் யார்கிட்ட இருக்கு, இப்போ என்கிட்ட இருக்கு. இப்போ நான் என்ன இப்போ நான் எதை தெரிந்து கொள்ளணும்னா நான் யார் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். பவுல் சொன்னது போல நம்ம யாரையும் என்ன செய்யக்கூடாது, மாம்சத்தின்படி அறியவே கூடாது. எதன்படி அறியணுமா, ஆவின்படி அறிய வேண்டும். இப்போ நம்ம யாரா இருக்கிறோம், ஆவின்படி நம்ம யாரா இருக்கிறோம், புதிய சிருஷ்டியாக இருக்கிறோம். தேவனை போல புதிய சிருஷ்டியாக இருக்கிறோம். இன்னொரு வசனத்தை எடுத்து வாசிக்கலாம்.
கொலோசியர் மூணு பத்து வாசிக்கலாம். ஆ கொலோசியர் மூணு பத்து.
தன்னை சிருஷ்டித்தவருடைய சாயலுக்கொப்பாய் பூரண அறிவடையும்படி புதிதாக்கப்பட்ட புதிய மனுஷனை தரித்து கொண்டிருக்கிறீர்களே இருக்கிறீர்களே.
தன்னை சிருஷ்டித்தவருடைய சாயலுக்கொப்பாய் பூரண அறிவை அடையும்படிக்கு புதிதாக்கப்பட்ட புதிய மனுஷனை தரித்து கொண்டு இருக்கிறீர்களே. இப்ப நம்ம ஆவியை பத்தி இந்த வசனம் சொல்லுது. நான் யாருன்னா ஒருவனையும் மாம்சத்தின்படி அறியக்கூடாது. இப்ப நான் யாரா இருக்கிறேன்னா தேவனுடைய சாயலுக்கு ஒப்பாய் என்ன செய்கிறேன், நான் இருக்கிறேன். தேவனுடைய சாயல்னா என்ன சாயல்? அவர் அவர் முகம் போலவா இருக்கும். இப்போ அவருடைய முகம் போல இருக்கணும்னா எல்லாருடைய முகமும் என்ன செய்யணும்? ஒரே மாதிரி தானே இருக்கணும். அவர் எதை சொல்லலை? நம்முடைய முகத்தை சொல்லவே இல்லை. எதை சொல்லுதாருன்னா நம்முடைய ஸ்பிரிட் என்னது, ஆவி என்ன செய்கிறார் சொல்லுகிறார். தேவன் என்ன விதமாக ஆவியில் இருந்தாரோ அதே போன்று நம்மளும் என்ன செய்கிறோம், அதே விதமாக தான் என்ன செய்கிறோம், இருக்கிறோம். இப்ப எதுக்கு நமக்கு அந்த அதிகாரம் வெளிப்பட மாட்டுக்கு? தேவன் எப்படி பிசாசுகளை பார்த்து கா காற்றும் கடலும் கொந்தளிக்கிறப்போ அதட்டினாரோ அதே தன்மை நான் தேவனுடைய சாயல் இருக்கிற எனக்கு ஏன் வரமாட்டுக்கு அப்படின்னா நான் என்ன செய்யவில்லை, அதை அறிந்து கொள்ளவில்லை. ஆ என்னதான் புதிய சிருஷ்டியாக தேவ சாயலில் நான் உள்ளே இருந்தாலும் என் அறிவில் அது வரலைன்னா நான் அதை என்ன செய்ய முடியாது, செயல்படுத்தவே முடியாது. இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்லுதானே, இப்போ உங்களுடைய அக்கௌண்ட்டில் ஒவ்வொரு கோடி ரூபா போட்டுட்டேன், உங்களுக்கு ஒவ்வொரு கோடி ரூபா உங்கள் அக்கௌண்ட்டில் கிடக்கு. ஆனால் உங்களுக்கு என்ன தேவைப்படுதுன்னா நிறையா சாப்பாடு தேவை. சாப்பாடு கூட கஷ்டமாக இருக்குது. நீங்கள் வந்து சாப்பாடு கூட மறுநாள் வரீங்க, ஏன் சாப்பாடு காசு இல்லை அப்படின்னு கூட கஷ்டப்படுவீங்க. நான் சொல்லுதேன் உங்களுக்கு தான் ஒரு கோடி ரூபா போட்டு இல்லை அப்படின்னு சொல்லுதேன். அப்போ உங்களுக்கு எது தெரியலை? நான் சொல்லுதேன் ஒரு கோடி ரூபா போட்டோம்லன்னு. உடனே நீங்கள் அப்படியா போட்டீங்களா அப்படின்னு நீங்கள் அதை தெரிஞ்சுக்கிட்டு அதை எடுத்து என்ன செய்வீங்க, உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு தேவையான காரியத்தை பயன்படுத்துவீங்க. இப்போ உங்களுக்கு எது விடுதலையை கொடுத்துச்சு? நான் போட்ட ஒரு கோடி ரூபாயா விடுதலை கொடுத்துச்சு? ஆ எது கொடுத்துச்சு விடுதலை? சொன்ன வார்த்தை தான் என்ன செஞ்சுச்சு, விடுதலையை கொடுத்தது. உங்கள் அக்கௌண்ட்டில் யாருக்குன்னு என்ன செய்யுது, ஒரு கோடி ரூபா இருக்கு அப்படின்னு நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த வார்த்தை தான் என்ன செய்யுது, உங்களுக்கு விடுதலையை கொடுக்கு. இப்போ நம்ம ஆவியில் நமக்கு எப்படியா தான் இருக்கிறோம், தேவ சாயல் இருந்தாலும் நம்ம அறிவில் அறியாததுனால நம்ம என்ன செஞ்சுருக்கிறோம், தேவைகளுக்காக என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம், கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம ஆவியில் நம்ம யாருங்கிறத அறிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம என்ன செய்ய வேண்டாம், தேவைகளை குறித்தோ எந்த பயத்தை குறித்தும் கலங்க வேண்டாம். தேவனை போல என்ன செய்ய வேண்டாம், என்ன செய்யலாம், கட்டளை இடலாம். அல்லேலூயா. அந்த வசனத்தை மறுபடியும் வாசிக்கலாம். கொலோசியர் மூணு பத்து. தன்னை சிருஷ்டித்தவருடைய சாயலுக்கொப்பாய் பூரண அறிவை அடையும்படிக்கு புதிதாக்கப்பட்ட புதிய மனுஷனை தரித்து கொண்டு இருக்கிறீர்களே. அல்லேலூயா. இப்போ நான் யாரா இருக்கிறேன்? புதிய மனுஷனாக இருக்கிறேன். எப்படிப்பட்ட மனுஷன்? தேவ சாயல் எப்படி இருக்கிறோ, தேவன் என்ன வித அதிகாரத்தில் இருக்கிறாரோ அதே அதிகாரம் யாருக்கு இருக்கு? எனக்குள்ள இருக்கு. இப்போ நான் அறிந்து கொண்டு நான் என்ன செய்ய வேண்டும்? செயல்பட வேண்டும். சில பேர் வந்து குற்ற மனசாட்சியிலே பிசாசு என்ன செய்வான்? வாதிப்பான். குற்ற மனசாட்சி பிசாசு கொண்டு வர்றது. நம்ம சொல்லணும். ஒரு வசனத்தை எடுத்துக்கலாம். ரெண்டு கொரிந்தியர் ஐந்து இருபத்தொன்று வாசிக்கலாம்.
நாம் நாம் அவருக்குள் தேவனுடைய நீதியாகும்படிக்கு பாவம் அறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார்.
ஆமா, அவருக்குள் நீதி
பாத்தீங்களா? இது என்ன போடப்பட்டிருக்கு அப்படின்னா, நம்ம தேவனுடைய நீதியை போல தேவன் எனக்கு செய்கிற, தேவன் எனக்கு நன்மை செய்ய நான் தகுதியாக மாறுவதற்கு அவர் என்ன செஞ்சார்? இயேசு கிறிஸ்து எனக்காக பாவமானார். இப்ப நான் எப்படி ஆக்கப்பட்டிருக்கிறேன்? நீதிமானாக, நீதியாக என்ன செஞ்சிருக்கிறேன்? மாறி இருக்கிறேன். நான் இப்ப தேவனுடைய சாயலில் வெளியேறப்பட்டவனாக என்ன செய்கிறேன்? நான் இருக்கிறேன். முதல்ல நான் சொல்லுங்க, க-, தலையில கையை வச்சு சொல்லுங்க, நான் தேவனுடைய பார்வையிலே நீதிமானாக இருக்கிறேன். நான் பாவி அல்ல, நான் ஒரு நீதிமான். இரண்டு கொரிந்தியர் ஐந்து இருபத்தி ஒன்றின் படி எனக்காக இயேசு கிறிஸ்து பாவத்தை சுமந்தார், அவருடைய நீதி என் மேலே வந்தது. ஆமென். நான் ஒரு நீதிமான். ஆமென். இந்த, இந்த, இந்த பகுதியில் நாம புரிந்து கொள்ள வேண்டிய காரியம் என்னன்னா, நான் முதலாவது யாரு? புதிய சிருஷ்டி. இரண்டாவது, நான் தேவனுடைய சாயலில் என்ன செய்கிறேன்? இருக்கிறேன். மூன்றாவது, நான் தேவன் விரும்புகிறபடி எப்படியா தான் இருக்கிறேன்? நான் நீதிமானாக இருக்கிறேன். இந்த காரியத்தை மூன்றையும் புரிந்து கொண்டா நாம எப்படி நடக்கலாம்? வெற்றி உள்ள வாழ்க்கையில, கிறிஸ்துவ வாழ்க்கையில நடக்கலாம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. புரிஞ்சுசா புரியலையா? நான் சொன்னது புரிஞ்சுசா? சரி, ஜெபிக்கலாமா? கண்களை மூடி. ஹல்லேலூயா. நல்ல பிதாவே, ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புதிய சிருஷ்டியாக இருக்கிறான் என்ற வார்த்தையின்படி இந்த நாளை நாங்கள் எங்களை மாம்சத்தின்படி அறிய மாட்டோம் ஆண்டவரே. அப்பா, ஒருவரையும் நாங்கள் மாம்சத்தின்படி அறிய மாட்டோம் ஆண்டவரே. குமாரனா இயேசு கிறிஸ்து தேவனுடைய குமாரன் என்று விசுவாசிக்கிறது போல எங்களையும் அப்பா உம்முடைய சாயலில் போல இருக்கிறோம் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளில் இந்த செய்தியை கேட்ட ஒவ்வொருவரையும் நாங்கள் பிளஸ் பண்ணுகிறோம். ஒவ்வொருவருக்கும் இன்னும் மனக்கண்கள் பிரகாசமடைய ஆவியான உதவி செய்யும்படியாக ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவ நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.